ரொம்ப ரொம்ப கேவலமான படம் இது. அனிமல் கூட இவ்வளோ வக்கரமா நடந்துக்காதுரா, சும்மா கிழி கிழின்னு கிழிச்ச ஆக்ட்ரஸ் ரன்பீர் கபூர் ராஷ்மிகா நடிச்ச அனிமல் படம் ஆணாதிக்க சிந்தனையோட இருக்கிறதா ரொம்ப பெரிய சர்ச்சையும் விமர்சனங்களையும் சந்திச்சிருந்துச்சு. திரை பிரபலங்களை நேரடியாகவும் மறைமுகமாகவும் கடுமையா விமர்சிட்டு வந்த சூழல்ல டைரக்டர் லட்சுமி ராமகிருஷ்ணனும் தன்னோட எக்ஸ் பக்கத்துல படம் நல்லா இருக்கு, ஆனா ரொம்ப வக்கரமா இருக்கு அப்படின்னு கிண்டலா விமர்சனம் பண்ணிருக்காங்க. இதை பத்தி அவங்க ரொம்ப எக்ஸ்பிளனேஷனா பேசியிருந்தாங்க. அதுல அனிமல் படத்தை பார்த்தேன், வக்கரத்தோட உச்சம்னு தான் சொல்லணும். சமூகத்துல குழந்தைகள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் டெய்லி டெய்லி நடந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு சூழல்ல ஆணாதிக்கத்தோட அதிக வன்முறையோடையும் பிற்போக்குத்தன்மை நிறைஞ்ச படமா எடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பாலியல் தொழிலாளி இல்ல ஒரு குடும்பத்துல நடக்கிற பிரச்சனையை பத்தி படம் எடுக்கிறோம், பேசுறோம் அப்படின்னா தப்பு கிடையாது. ஆனா அதை எப்படி காமிக்கிறோம், அந்த படத்துக்கு அந்த திரைக்கதைக்கு அந்த சீன் அவசியமா, அந்த சீனை எப்படி படமாக்குறோம் அப்படின்றது முக்கியம். எக்ஸாம்பிளுக்கு அனிமல் படத்தோட கல்யாண காட்சியில எல்லா பேர் முன்னிலையும் வில்லன் அந்த பொண் கிட்ட வக்கரமா நடந்துக்கிற விதம் எரிச்சலா இருந்துச்சு. அதே மாதிரி கொலைகள் எவ்வளவு ரத்தம் சிந்தி அதிக வன்முறையோட காட்டணுமா, இப்படி ஒரு சில சீன்கள் ரொம்ப அருவருப்பா இருந்துச்சு. ராஷ்மிகா முன்னணி நடிகையா இருக்காங்க, நல்லா நடிச்சிருக்காங்க. ஆனா அவங்கள மாதிரி ஆக்ட்ரஸ் இந்த படத்துல நடிக்கிறப்போ தப்பான கருத்துக்கள் இன்னும் மக்களை போய் சேரும். பெண்களை சிறுமைப்படுத்துற இந்த மாதிரியான கதைகள்ல நடிக்க ராஷ்மிகா கண்டிப்பா இனிமே யோசிக்கணும். ஆணாதிக்கத்தோட இப்படி ஒரு படம் எடுக்கிறாங்கன்னா நிச்சயமா அவங்க மனசுல எவ்வளவு வக்கரம் இருக்கும். அவங்களோட மனசுக்குள்ள இருக்கிற மொத்த வக்கரத்தையும் கூட்டிட்டாங்க. படத்தை பார்த்து முடிச்சதுமே என்னால தாங்க முடியாம தான் கிண்டலா என்னோட ட்விட்டர்லயும் பதிவு பண்ணியிருந்தேன். ஆனா ரசிகர்கள் வேற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. இப்படி ஒரு மோசமான படத்துக்கு வெளிப்படையாலாம் திட்ட முடியாது. இந்த மாதிரி கேவலமான படத்துல பெண்களும் நடிக்க ஓகே சொல்லிடுறாங்க, மக்களும் பார்த்து வெற்றி அடைய வைக்கிறாங்க. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து எங்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி படம் வேணான்னு நினைச்சு புறக்கணிச்சா எவனும் வக்கர புத்தியோட படம் எடுக்க மாட்டான். குடும்பத்தோட வந்து பார்த்து ஹாப்பியா ரசிக்கிறபடி படம் எடுக்கணும். ஆனா இந்த மாதிரி படத்தை எல்லாம் பார்த்தா வக்கர புத்தி தான் சமூகத்துல உருவாகும். யங் ஜெனரேஷன் தப்பான வழிக்கு தான் போவாங்க. படத்தை பார்த்துட்டு படுத்தா நைட்ல கேவலமான கனவு தான் வருது, அப்படி இருக்கு இந்த படம் அப்படின்னு கோவத்தோட சொல்லியிருக்காங்க. லக்ஷ்மியோட கோபத்துல நியாயம் இல்லாம இல்ல, ஏன்னா அந்த அளவுக்கு உச்சபட்ச மோசமா தான் இருக்கு அனிமல் படம் அப்படின்னு பரவலா பலருமே போட்டு தாக்கி தள்ளிட்டு இருக்காங்க. பொம்பளை வெறுமனே பாலியல் தீர்வுக்கான ஒரு கருவி மாதிரியும் சக ஆண்கள் எதிர்த்து அடிக்க திராணியே இல்லாத ஜடம் மாதிரியும் காமிச்சு ஆணாதிக்கத்தோட உச்சத்துல நின்று இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறதா விமர்சனங்கள்லாம் போட்டு தாக்கிட்டு இருக்காங்க. இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா அனிமல் கூட இவ்வளவு வக்கரமா நடக்காது, இது அதையும் தாண்டின நல்ல அப்படின்னு தாக்கியிருக்காங்க. எதற்கும் துணிந்த எடப்பாடி, தனி ரூட்டு போடும் பாஜக, என்னாகுமோ நிலைமை, கதரும் அல்லு செல்லு கட்சிகள். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசியிருக்கிறார். என்ன நடக்கிறது அதிமுகவில்? நான்கு வருடங்களுக்கு முன்பேயே குடியுரிமை சட்டம், சி ஏ ஏ போன்ற விவகாரங்கள் சிறுபான்மையினர் மத்தியில் அதிருப்தி அலையை உருவாக்கியிருந்தது. அப்போதே மூத்த தலைவர் அன்வர் ராஜா எடப்பாடி பழனிசாமியிடம் இந்த அதிருப்தி குறித்து பலமுறை எடுத்து சொன்னார். இதையடுத்து பாஜகவை கூட்டணியிலிருந்து கழட்டிவிட எடப்பாடியும் முடிவெடுத்த போதுதான் திடீரென ஓ பி எஸ் உள்ளே புகுந்து அப்போது ஆட்டத்தை கலைத்துவிட்டார். அதனால்தான் கடந்த முறையும் பாஜகவுடன் அதிமுகவுக்கு கூட்டணி தொடர நேர்ந்துவிட்டது. தற்சமயம் அதிமுக பாஜக இடையிலான கூட்டணி முறிந்துவிட்டதாக எடப்பாடி பழனிசாமி அதிகாரப்பூர்வமாக அறிவித்ததுடன் இப்போது வரை செல்லும் இடங்களிலெல்லாம் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தியவாறே இருக்கிறார். கூட்டணியிலிருந்து அதிமுக விலகியது தொடர்பாக தமிழக தலைவர்கள் கருத்து தெரிவிக்க வேண்டாம் என்று பாஜக மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் அன்றைய தினமே உத்தரவிட்டிருந்தார்.